Hello friends, welcome to home food zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் எண்ணெயே சேர்க்காம ரொம்ப சிம்பிளான ஈஸியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி. நீங்கள் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம், டிஃபனாகவும் செஞ்சு கொடுக்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா 2-3 தடவை சுத்தமாக கழுவிட்டு இந்த பருப்பு ஒரு அரை மணி நேரம் மட்டும் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி, ஒரு 6-7 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. கூடவே வந்து ஒரு அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை நல்ல ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துட்டு இதை வந்து அரைச்சிக்கலாம். தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா அந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பேனை சூடு பண்ணிவிட்டு நம்ம ஊற வச்சிருக்கிற பருப்பை தண்ணியெலாம் வடிகட்டிட்டு சேர்த்துட்டு 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. இது கூடவே நம்ம அரைச்ச மசாலாவையும் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். காரத்துக்காக வந்து நம்ம இதில் மிளகு மட்டும்தான் சேர்க்குறோம். மிளகு வந்து நீங்கள் காரம் அதிகமாக சேர்த்துப்பீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் 1 டீஸ்பூன் மிளகு கூட சேர்த்து அரைச்சி போட்டுக்கலாம். இந்த பருப்பை வந்து ஹை ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. ரொம்ப வெந்து பருப்பு குழஞ்சிடக்கூடாது, கரெக்டாக வெந்து அந்த பக்குவத்தில் இருக்கணும். 2-3 நிமிஷம் கொதிக்க விட்டிங்கனாலே போதும். இப்போ இதில் ஒரு 1/4 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்து இந்த பருப்போடு சேர்த்து நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். கோதுமை மாவு சேர்த்தோடனே நல்லா கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க, இல்லைன்னா அங்கங்கே கட்டி கட்டியே ஆகிடும். நல்லா இந்த மாதிரி கோதுமை மாவு சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் மட்டும் லோ ஃப்ளேமில் வச்சு கலந்துட்டு இது கூடவே 1 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மாவு சேர்த்துட்டு அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நல்லா அந்த மாவு தண்ணிலாம் உடனே உறிஞ்சி நல்லா ட்ரை ஆயிரும். நல்லா ஓரளவு மிக்ஸ் பண்ணதுமே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப நேரம் வந்து வேக வைக்கணும்னு தேவையில்லை. லேசாக அந்த மாதிரி கலந்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்துகிட்டு வேறு ஒரு பவுலுக்கு மாற்றி நம்ம நல்லா ஆற வச்சிருக்கலாம். பேன்லேயே இருந்துச்சுன்னா ஆறாது, அதனால் வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு கொஞ்சம் நல்லா சூடு ஆறுற வரைக்கும் அப்படியே விட்டுருங்க. ஓரளவு சூடாறி கை பொறுக்கிற அளவுக்கு இருக்கும்போது இதை நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பிசையும் போது உங்களுக்கு தண்ணி தேவைப்படுதுன்னா கொஞ்சமாக தண்ணி தெளித்து கூட பிசைஞ்சிக்கலாம். நார்மலாக நம்ம இடியாப்பத்துக்கெலாம் எப்படி பிசைவோம் அந்த மாதிரி கன்சிஸ்டன்சி இருக்கணும். அதுக்கு தேவையான அளவு தண்ணி உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா நீங்கள் கொஞ்சமாக தெளிச்சுட்டு பிசைஞ்சிக்கலாம். நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவு மட்டும் தண்ணி சேர்த்து பிசைஞ்சு எடுத்திருக்கேன். நல்லா இந்த மாதிரி சாஃப்டான மாவை வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாவு பிரித்து எடுத்து சின்ன சின்ன உருண்டையாக உருட்டிட்டு நல்லா கையில் வச்சு மெல்லிசாக தட்டி எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த ஷேப்பில் வேணாலும் செஞ்சு எடுத்துக்கலாம். ஈஸியாக இருக்குன்றதுக்காக இந்த மாதிரி உருட்டி தட்டி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி செய்யும்போது வேகிறதுக்கும் ரொம்ப டைம் எடுக்காது. இப்போ இதே மாதிரியே எல்லாத்தையுமே வந்து செஞ்சு எடுத்துக்கோங்க. முடிஞ்ச அளவு எல்லாமே ஒரே அளவாக இருக்கிற மாதிரி உருட்டிட்டு தட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதை நம்ம வந்து வேக வச்சு எடுக்கணும். இதுக்காக வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டீமர் வச்சுக்கோங்க. அடியில் தண்ணி ஊற்றி சூடு பண்ணிவிட்டு மேலே ஒரு இலை வச்சுக்கலாம். இலை இருந்தால் வச்சுக்கலாம், இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம ஒவ்வொன்றா உள்ளே சேர்த்துட்டு வேக வச்சுக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி இல்லைன்னா இட்லி பாத்திரத்திலே வச்சு நீங்கள் தாராளமாக வேக வச்சுக்கலாம். இப்போ இது வந்து ஹை ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 5 நிமிஷம் மட்டும் வேக வச்சு எடுத்திங்கன்னா சரியாக இருக்கும், நல்லா வெந்திருக்கும். ஓரளவு சூடு ஆறுனது எடுத்து சுட சுட சர்வ் பண்ணலாம். உங்களுக்கு பிடிச்ச சட்னி எதோட வேணாலும் நீங்கள் சேர்த்து சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். சிம்பிளாக டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.